ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு margazhi மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த margazhi மாதம் எப்படி நம்ம திட்டமிடுதல் செய்து சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை பார்க்கலாம். மேஷத்தில் குரு பகவான், kanni யில் கேது, thulam இல் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய் பகவான், dhanush இல் சூரிய பகவான், சந்திரன் magaram த்தில், sani kumbam த்தில் ஆட்சி நிலையில், meenam த்தில் ராகு பகவான். இந்த மாதம் 15ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் இந்த மாதம் 12ஆம் தேதி விருச்சகத்திற்கு செல்வார். அவரே இந்த மாதம் 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே இந்த மாதம் 22ஆம் தேதி dhanush க்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் 9ஆம் தேதி நமக்கு விருச்சகத்திற்கு செல்வார். 11ஆம் தேதி செவ்வாய் நமக்கு dhanush இற்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கக்கூடிய பலன்களை துல்லிய பலனாக 12 பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், நம்ம என்ன மாதிரியான சாத்வீக பரிகாரங்கள் செய்யணும், இதையெல்லாம் பின்பற்றுவதுடன் இந்த margazhi மாதம் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் நம்ம சிறப்பாக அறிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த margazhi மாதம் எந்த சுப நிகழ்வும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தமோ நம்ம கிரகப்பிரவேசம் மட்டும்தான் margazhiயில் செய்யக்கூடாது. மற்றபடி கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறது, அதே போல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, பெண் வீட்டாரும் அதே போல் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து பேசிக்கொள்வது, ஒரு இடம் வாங்குறோன்னா அதுக்கு போய் பார்க்கறது, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதற்காக தான் margazhi மாதத்துலேயே சுப முகூர்த்த நாட்கள்லாம் ஒரு சில நாட்கள் கொடுத்துருப்பாங்க. சீமந்தம் பண்ணுவது, பிள்ளைகளுக்கு காது குத்து வைப்பது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ பெரிய பிள்ளையெல்லாம் ஆயிடுறாங்க, புஷ்பதி ஆயிடுறாங்க பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு ஒரு பூப்புனித நீராட்டு விழா வைப்பது, இதெல்லாம் இயற்கையினுடைய நடைமுறை செயல்பாடுகள். அதற்கெல்லாம் நம்ம என்றைக்குமே தடுக்க முடியாது. சீமந்தமும் அதே போல தான். margazhi மாதம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வேறு. இதெல்லாம் எந்த ஐயமும் வேண்டாம். எல்லா விதமான சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, திருப்பியும் நான் சொல்கிறேன். அதே போல் புதுமனை புகு விழா மட்டும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டுத்தை மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த இடத்தில் காணப்படும் நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதம். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் நம்மளுக்கு கெரியர் பிளானட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அழகாக 3, 4 என்ற இடங்களில் பயணிக்கிறார். காரக கிரகம் sani. இப்போ எப்படி இருக்குது இவங்களுக்கு தொழில் ஸ்தான நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவுடைய பார்வை அப்போ எப்படி இருக்கும்? ஒரு தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி, எப்பயோ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பது, வேலை இல்லை என்ற சொல் கிடையாது, நல்ல வேலை வாய்ப்பு, ஏற்கனவே உங்களுக்கு 2இல் கேது 8இல் ராகு இருந்தாலும் கூட எல்லா இடங்களிலும் ஒரு பதமாக பக்குவமாக வார்த்தைகளை அதிகமாக விட்டுறக்கூடாது. மற்றபடி உங்கள் செயல்பாடுகளை உங்கள் திறமைகளை சிறப்பாக போட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு வழித்தடம் அமைத்து கொள்ளுங்கள். குருவை இந்த மாதம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அவர் எந்தெந்த இடங்கள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்? ஏற்கனவே என்ன ராசி நம்மளுக்கு 3ஆம் இடம் 5ஆம் இடத்தெல்லாம் சிறப்பாக பார்த்து வலுப்படுத்துகிறார். ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இல்லை அதற்கான முயற்சி, இன்டர்வியூ ஆன்லைனில் நேர்லேயே போகிறோம் செய்கிறோம் கொள்கிறோம்னாலும் நமக்கு சிறப்பாக இந்த காலகட்டம் அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்களும், ஒரு பிஸ்னஸ், ஒரு இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் திறமைக்கேற்ற ஊதியமும் உழைப்புக்கேற்ற உயர்வும் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து தொழிலுக்காக ஒரு சில கடன்கள்லாம் எதிர்பார்ப்பீங்க. அந்த கடன்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். இது வரைக்கும் தொழிலுக்காக ஒரு இடம் வாங்கலைனாலும் இந்த காலகட்டம் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலாளர்கள்லாம் சிறப்பாக அமையலைன்னா தொழிலாளர்களுக்கு உணவு இருக்கிறதுக்கு இடம்லாம் கொடுக்கும்போது நல்லா திருப்திகரமாகவே இந்த காலகட்டம் வேலையாட்கள் அமைந்து விடுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நமக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் தாராளமாக பேசி முடிக்கலாம். நல்லா பேசி இது பண்ணிவிட்டு நீங்கள் முகூர்த்தம் மட்டும் நமக்கு தை பிறந்தவொடனே வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. காதல் இனிக்கும், தித்திக்கும், கற்கண்டா இருக்கும். பெற்றோர்களின் ஆசி எனும் இறைவனின் பெருங்கருணை நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேறு இன மத மொழிகளில் இந்த காலகட்டம் காதல் உருவாவதுடன் அந்த உங்களுக்கு மனம் முடிக்க வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த திருமணத்துலலாம் ஒரு தோஷம்லாம் இருக்குது அப்படி, திருமண ஸ்தானங்களில் தோஷம்லாம் இருந்ததுன்னா தான் லவ்வே வரும். அப்போ நமக்கு இந்த மாதிரி பெற்றோர்கள் முடித்து விடுவதும் அதற்கான ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் குழந்தை ஸ்தான அதிபதி நம்மளுக்கு குரு ரொம்ப சிறப்பாக 9க்கு அடுத்து 5க்கு 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரனுடைய பார்வை வேறு. அதே போல் 8இல் ராகு வேற, குரு வீட்டில் ராகு. இயற்கையாகவே இறைவனுடைய அருளால் கிடைப்பது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தின் அருளாலும் ஒரு சிலருக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து அமைவது, இல்லை அதற்கான மருத்துவம் பார்க்குறதுனால உங்களுக்கு சிறப்பாக அதற்காக கை கொடுப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் உங்களுக்கான உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு PR கிடைப்பது, அதே போல் உங்களுக்கு ஒரு சிலருக்கு கொடுத்து வைத்திருந்த பணங்கள்லாம் வந்து சேர்வது. இந்த காலகட்டம் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். சளி தொந்தரவு, ஆஸ்துமா, ஃபைல்ஸ்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் பரம்பரையிலேயே இல்லைங்க இந்த நோய், புதுசாக இப்போ எனக்கு வந்திருக்குது. பிபி, ஒரு சிலருக்கு சுகர் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு.
இல்லை ஒரு புதுவிதமான ஒரு தொற்று நோய், இதெல்லாமே வரும். அதெல்லாம் உஷாராக பார்த்துக்கணும். நோயாக அதை வந்து இருக்கும்போதே கவனிச்சிடணும். அதை நீண்டகால நோயாக ஆக்கிறதுக்கு நம்ம அசால்ட்டாக விடக்கூடாது, பிணியாக மாற்றி விடக்கூடாது. இதற்கு நம்ம தசாபுத்திகளும் கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஆடையாபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, இது வரைக்கும் என் பேச்சுக்கே மதிப்பில்லைன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மதிப்பு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கைன்னு சொல்லிட்டேன், நிலையான சொத்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு லோன்லேயாவது ஒரு இடம் வாங்கக்கூடிய சூழலை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு தொழில், உங்கள் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. அதில் ஒரு வருமானம், மற்றவங்க யாரும் என்னுடைய பேச்சை கேட்கல, எனக்கான ஒரு இது இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட்ட கொள்ளக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸை முதல் விட்டுடணும். ஃபஸ்ட்டு உணர்வுபூர்வமாக எதையுமே முடிவெடுக்காதீங்க. அறிவுபூர்வமாக முடிவெடுத்து உங்களை நீங்களே வந்து இந்த காலகட்டத்திற்கு பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். சந்தோஷம் வந்தாலும் சரி, நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களை நீங்களே பக்குவப்படுத்தி கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு தான் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள்லாம் நடக்கும்போது நமக்கு நாணம் இருந்தால் எந்த சூழலையும் நம்ம டேக் கேர் பண்ணிட்டு போயிடும். இந்த நாணத்தை கொடுக்கறது தான் நம்ம கடவுளுடைய பாதார விந்தங்களை நம்ம சரணடையணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இருக்கக்கூடாது, நம்முடைய தலையீடும் இருக்கக்கூடாது. கணவன் மனைவி எது இருந்தாலுமே பேசி இந்த காலகட்டம் முடிவெடுத்துக்கணும். கணவன் கொஞ்சம் கோபமாக இருக்காரா, மனைவி கொஞ்சம் கோபமாக இருக்காங்களா, இந்த காலகட்டம் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. நிறைய வந்து ஒரு சில காலகட்டம் சிம்மராசி லக்னம் தனிமையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எழுதப்படாத விதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் பெண்களுக்கு இன்னும் கூட நான் ஏற்கனவே ராசி பலன்லேயே சொல்லியிருப்பேன், இந்த காலகட்டம் மனசோர்வில் போய் மாட்டிடாதீங்க. இறைவனும் இறை நாமங்களுமே நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஃபீனிக்ஸ் பறவை போல எந்த சூழலையும் கடந்து சிறகடித்து விரித்து பறக்க தயாராக இருக்கணும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான சுபிட்சங்களும் அதிகமாகும். நோய்க்கு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோமா, சீக்கிரம் குணமாகணும் அப்படின்றவங்கெல்லாம் தன்வந்திரி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்யும் பொழுது இந்த கேதுனுடைய தாக்கமும் குறைஞ்சிடும். சைலண்ட்டாக கடந்து வந்துருங்க. அதே போல் தெரியாத அறியாத விஷயங்களை எங்கேயும் போய் செயல்படுத்த வேண்டாம். நீங்களாக போய் எதையும் முட்டி மோதி கஷ்டப்படுத்திக்காதீங்க. நடக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கும்போது அதை மட்டும் ஏற்றுக்கொண்டு பக்குவமாக கடந்து வாங்க. இந்த மாதம் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, வண்டி வாகன யோகம், வீடு பிராப்தி, புத்திர பிராப்தி எல்லாமே அருமை, அட்டகாசம், அபாரம். சிறப்பாக செயல்பட்டு உங்கள் வாழ்நாள் திட்டங்களை நிறைவேற்றி கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, அதற்கான லோன் வங்கிகளில் கிடைப்பதற்கெல்லாம் நம்ம முயற்சிகளை வந்து ஒரு தடவைக்கு இரு தடவை கூடுதலாக போட வேண்டியது இருக்குது. அதே போல் அரசு துறை தேர்வுகளாகட்டும், காம்படிட்டிவ் எக்ஸாம் ஆகட்டும், உங்கள் முயற்சிகளை வந்து ஊக்கமுடன் செயல்படுத்துங்க. நம்மளுக்கு நடக்கலைன்னு சொல்லிட்டு தொய்வு நிலை அடையக்கூடாது. நல்ல ஒரு நாலேஜ்லாம் அந்த காலகட்டம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகப்படியான முயற்சிகளை போட வேண்டியதாக இருக்குது. அதே போல் ஒரு கலைத்துறையாகட்டும், ஸ்போர்ட்ஸ் துறையாகட்டும், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது, நல்ல பேர் புகழ் பப்ளிசிட்டி ஆகுது. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பொசிஷனும் உங்களுக்கு மேற்கொண்டு கூடுதல் பதவிகளும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சிம்ம ராசி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தையும் பக்குவத்தையும் கடைபிடித்தால் இந்த மாதத்தை ரொம்ப சிறப்பாக திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க காத்து கொண்டிருக்குது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவு காரகங்களுக்கா, இல்லை பொருளாதாரம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற நம்மளுக்கு பொருளாதார நிலைக்கான ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது முன்னுரிமை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. சிம்ம ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலன்களை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். margazhi மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த margazhi மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு margazhi 7ஆம் தேதி டிசம்பர் 23/12/2023 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா margazhi 11 27/12/2023 December 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும், நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும், மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு margazhi 26, நம்மளுக்கு ஜனவரி 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்ற நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.